Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று கூலி படத்தோட டீசர் ரிலீஸ் ஆகும், ஏதாவது ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த நிலையில் சன் பிக்சர்ஸ் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா அமீர்கான் அவர்களுடைய அந்த கேரக்டர் ரிவீலிங் ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவும் லோகேஷ் கனகராஜ் பண்ணியிருந்தாரு. சன் பிக்சர்ஸ் சைடில் கூலி படத்தோடைய ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸ் மட்டும்தான் அவர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஏதோ ரசிகர்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஆறுதலாக தான் இருந்தது அதை பார்க்கறதுக்கு. ஆனால் மெயினாக எதிர்பார்த்தது ஒரு வீடியோ, கண்டிப்பாக ஒரு மேக்கிங் வீடியோவோ இல்லை ஒரு டீசரோ ஏதோ ஒன்று வரும்னு எதிர்பார்த்தோம். எதுவுமே வராதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரித்து பார்க்கும்போது மெயினான ரீசன் என்னன்னாக்கா அஜித் சார் அவர்களுடைய குட் பேட் அக்லி படத்தோடைய ப்ரொடியூசர் அவங்க தான் அதுக்கு வந்து மெயினான ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம்னா, அஜித் சாரோட படமும் அடுத்த மாதம் 10ஆம் தேதி வருது. படம் வரத்துக்கு இன்னும் ஒரு மாதம் கூட இல்லை. அவங்க ஃபுல் ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்தில் அந்த படத்தோட டீசர் ரிலீஸ் ஆகி நல்லா வரவேற்பட்டிருந்தது. அவங்க நேற்று தினம் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று ஈவினிங் 6 மணிக்கு அவங்க அந்த படத்தோடைய அந்த டீசருடைய மேக்கிங் வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை உங்களால் பார்க்க முடியும். நாம கூலி டீசர் வரும்னு நினைச்சிருந்த அந்த டைம்ல கரெக்டாக அஜித் சார் படத்தோடைய அந்த மேக்கிங் வீடியோ வந்திருந்தது. என்ன விஷயம்னாக்கா அஜித் சாரோடைய அந்த ப்ரொடக்ஷன் டீம் வந்து அந்த படத்தோட ப்ரொடக்ஷன் டீம் வந்து சன் பிக்சர்ஸ் கிட்ட வந்து ஒரு கோரிக்கையை வச்சிருந்துருக்காங்க. இந்த நேரத்தில் நீங்க வந்து கூலி படத்தோட டீசர் ரிலீஸ் பண்ணீங்கன்னாக்கா எங்க படத்தோடைய அந்த எதிர்பார்ப்பே டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடும். எல்லாரோடைய எதிர்பார்ப்பும் கூலி பத்தி பேச ஆரம்பிச்சிடுவாங்க. எல்லாருமே அதை பத்தி அதோட எல்லாரோட அட்டென்ஷனும் அந்த பக்கம் போயிடும். எங்க படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நீங்க 25 நாள் தான் இருக்கு. ஸோ அதனால இந்த டைம்ல நீங்க எதுவும் பெருசா ப்ரொமோஷன் பண்ண வேண்டாம். ஏப்ரல் 10ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆயிடும். அதுக்கப்புறமேட்டா நீங்க எவ்வளவு வேணா பண்ணீங்க, அது வரைக்கும் கொஞ்சம் பெருசா எதுவும் நீங்க பண்ணாம இருங்க, எங்களை கொஞ்சம் பாதிக்காத வகையில நீங்க உங்களுடைய ப்ரொமோஷன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. இது ஒரு மெயினான விஷயம். இரண்டாவது ஒரு முக்கியமான விஷயம்னா கூலி படத்தோடைய அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணி அது எப்போ முடியுன்றது யாருக்குமே தெரியல. இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. படத்துல பெரிய லெவலில் சிஜி ஒர்க்ஸ் இருக்கு. அது இல்லாமல் இந்த படத்துல வந்து நிறைய அந்த ஐமேக்ஸ் ஃபார்மேட்டுக்கெல்லாம் கொண்டு போகணும். அந்த ஃபார்மேட்ல வந்து படத்தை மேக்கிங் பண்ணிருக்காங்க. ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி மேபி தாமதமாகலாம் அப்படின்றதுனால படத்தோட ரிலீஸ் தேதியை இன்னும் ஃபிக்ஸ் பண்ண முடியல சன் பிக்சர்ஸால. ஆகஸ்ட்ன்றாங்க, அப்புறமேட்டா ஆயுத பூஜைன்றாங்க. ஸோ சில பேர் வந்து ஜூன் மாசமே வருன்றாங்க. அவங்களால எந்த தேதியில இந்த படம் வரும்னே தெரியாம நம்ம இப்பவே ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாக்கா ஒருவேளை படம் தள்ளி போகுதுனாக்கா அது வந்து ரொம்ப லாங் பீரியடா போயிடும். அப்போ வந்து மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சோர்வு அடைஞ்சிருவாங்க. ரொம்ப நாளா இருந்தா ப்ரொமோஷன் ஆகிட்டுருக்காங்க, படம் எதுவும் வர மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி ஆயிடும். அதனால படத்தோட தேதியை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது அப்படின்றதுனால தான் நேற்றுக்கு வந்து எந்த விதமான ஒரு வீடியோவும் ரிலீஸ் ஆகலை அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்துருக்கு நமக்கு. ஸோ ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு கண்டிப்பாக டீசர் வரும் அப்படின்ற மாதிரி இருக்கு. டீசர் வரலாமே கூட படத்தோட ரிலீஸ் தேதி அன்னைக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.